One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், நெகட்டிவ் பலன்களை தான் கொடுக்குமா அல்லது வந்து பாசிட்டிவான பலன்களை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேர் இதை கேட்டிருக்காங்க. அவர்களுக்காக நம்ம சொல்லக்கூடிய பதில். ரெண்டாவது இன்னொரு விஷயத்தை நான் ரொம்ப தெளிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து யாரையும் வந்து நீங்கள் astrology நம்மளை பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த தகவலும் பரப்புறது கிடையாது. நம்மளை கான்டாக்ட் நம்பர் போட்டு கான்டாக்ட் ஃபார் கன்சல்டேஷனும் கூப்பிட்றதும் கிடையாது. நீங்களாக ஏதாவது நினச்சிக்கிட்டிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அதையும் மீறி ஒரு சிலர் வரும்போது அவர்களுக்கு நான் வந்து கன்சல்டேஷன் கொடுத்துட்டு தான் இருக்கேன். நீங்கள் வரணுங்கிறதுனால நான் எந்த பொய்யும் சொல்ல போகிறதில்ல. நீங்கள் புலம்புறதுக்கும் நான் வந்து காரணமானவன்றா அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. என்னுடைய நோக்கம் வேறு. இன்னொரு விஷயங்களும் நான் தெளிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சில ஜோதிட முறைகளை பற்றி சொல்லும்போது அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு அவங்க இருக்காங்க, இதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு இவங்க இருக்காங்க, நீங்கள் யார் அப்படிலாம் சில பேர் கேள்விகள் கேட்குறாங்க. வேறு நேரடியாக கேட்டாங்கன்னா நம்ம நல்லா பதில் சொல்லலாம். நேரடியாக வராதவங்களுக்கு பதில் சொல்ல முடியாதுல்ல. சூரியனில் ஆரம்பித்து கேது வரைக்கும் ஒம்பது கிரகம் இருக்குது. இது நம்ம வர்றதுக்கு முன்னாடி எத்தனை தலைமுறைக்கு முன்னாடி கண்டுபிடிச்சாங்களோ அதான் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா, நாம ஏன் அதை பற்றி பேசிட்டு இருக்க முடியுமா? ஒரு நிறுவனத்தில் நம்ம போய் வந்து ஒரு கல்வி கற்கிறோமோ ஏதோ ஒன்று கற்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போய் படிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் எனக்கு தெரியலன்னு நம்மளை கூப்பிட்டு டவுட்டு கேட்டால் அப்போ அந்த இன்ஸ்டியூஷன் சரியில்லை, நடத்துனவர்கள் சரியில்லைன்னு தானே அர்த்தம். நம்ம தனிப்பட்ட முறையில் யாரையும் சொல்லலை. தேவையில்லாமல் வந்து வாதம் பண்ணுறவர்களுக்கு தான் இந்த ஆர்குமெண்ட்டை தவிர என்ன வேணாலும் கேட்கலாம். நீங்கள் நீங்கள் நேரடியாக வந்து நம்மளை ஸ்டுடியோவில் வந்து நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா நானும் இதே மாதிரி ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இது பப்ளிக்கும் தெரியப்படுத்தும், மக்களுக்கு நம்ம விழிப்புணர்வு தான் சொல்லிக் கொடுக்குறோம். இப்போ கூட பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஒரு ஒரு வீடியோவிலையும் சப்ஜெக்ட் தான் சொல்லிக்கிட்டு இருப்போமே தவிர இது ஆர்வலர்களுக்கு புரியும், ஒரு ஒரு குடும்பத்திலேருந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு புரியும், நிறைய லேடிஸ்களுக்கு புரியும். அதுக்காக தான் நம்ம சொல்கிறது தானே தவிர இதில் எந்த கமர்ஷியல் நோக்கமும் கிடையாது. அப்படி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் நேரடியாக வந்து கேட்கலாம், நான் வந்து உங்களுக்கு பதிலும் சொல்லுவேன். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் நல்லது செய்யுமா செய்யாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இது எப்படின்னா மேம்போக்காக சில விஷயங்களை வந்து நம்ம பதில் சொல்லிட முடியாது இல்லையா? அதனால் எப்படி பார்க்கணுன்னா ஒரு ஒரு லக்னத்தையும் எடுக்கும்போது அந்த லக்னத்துக்கு சுபக்கிரகங்கள் எது, பாவக்கிரகங்கள் எது, அதுக்கு வந்து பாதகஸ்தானம் எது, மாரகஸ்தானம் எது, பகைஸ்தானம் எது, இத்தனையும் பார்த்துட்டு தான் இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் நல்லது செய்யுமா அல்லது வந்து சரியான பலனை கொடுக்காதா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கறதுக்கு முன்னாடி லக்னம் லக்னாதிபதி ஆறாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ உட்காந்தா என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கணுங்கிறது பார்க்கணும். இப்போ இதுக்கெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி முக்கியமாக ஒன்று பார்க்கணும். ஒன்பது கிரகங்கள் இருக்குது. இதில் ஒன்பது கிரகங்களில் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு ஒரே ஒரு ராசி வீடு, சந்திரனுக்கும் ஒரே ஒரு ராசி வீடு, மற்ற எல்லா கிரகங்களுக்கும் இரண்டு இரண்டு ராசி வீடு. ராகுக்கும் கேதுவுக்கும் சொந்த ராசி வீடு கிடையாது. அப்போ மொத்தம் வந்து ஏழு கிரகங்களுக்கு பன்னிரெண்டு வீடுகள் பகிர்ந்து அளிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா கடக லக்கணம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி கடகம் வந்து எந்த லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியாக வருதுன்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கும்ப லக்கணத்துக்கு வந்து கடகம் வந்து ஆறாம் அதிபதி. அந்த ஆறாம் அதிபதினா அதை தவிர இன்னொரு வீட்டுக்கு அதை ரெப்ரசன்ட் பண்ணல. ஸோ அந்த ஆறாம் அதிபதி எந்த இடத்தில் இருந்தால் நல்லது, எந்த இடத்தில் இருந்தால் நல்ல பலன்களை கொடுக்காதுங்கிறத நம்ம பார்க்கணுமே தவிர ஆறாம் இடத்துல இருந்து அது திசை நடந்தாலே நமக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமான்னு யோசிக்கக்கூடாது. ஏன்னா இதே வந்து நீங்கள் மற்ற கிரகங்களை பாருங்களேன். உதாரணத்துக்கு இப்போ வந்து ரிஷபம் வந்து உங்களுக்கு ஆறாம் வீடு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதே ரிஷப ராசிக்கு உரிய அதே கிரகம் இருக்கு இல்லையா சுக்கிரன், அதுவே வந்து துலாம் ராசிக்கும் உரிய கிரகம். அப்போ ஒரு கிரகம் வந்து ஆறாம் அதிபதியா எட்டாம் அதிபதியா பன்னிரெண்டாம் அதிபதியா அப்படின்னு தீர்மானிக்கிறதுக்கு முன்னால் அந்த கிரகம் எந்தெந்த வீடுகளுக்கு உரிய கிரகம், ஒன்று சுபராக இருக்கும், இன்னொன்று பாவராக இருக்கும். சில நேரங்களில் ரெண்டுத்துக்குமே சுபராக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், எடுத்தோடனே நம்ம அந்த முடிவுக்கு வந்துடக்கூடாது. இப்போ எக்ஸாம்பிளுக்காக நம்ம சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ மேஷ லக்கணம், மேஷ லக்கணத்துக்கு உரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய். இந்த செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருந்தால் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இந்த செவ்வாய் வந்து இருக்கிற இடம் ஆறாம் இடமாக இருந்தால் அது வந்து புதனுடைய வீடு, அது வந்து செவ்வாய்க்கு ஒரு பகை வீடு. இதை முதல்ல அதை பார்த்துக்கிட்டு தான் அதுக்கப்புறம் போகணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது பொதுவாகவே லக்னாதிபதி போய் ஒரு ஆறாம் இடத்துல உட்கார்ந்ததுன்னா அவங்க ஏதோ ஒரு மன சஞ்சலத்தில் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருப்பாங்க இல்லையா. கடனை பற்றின சஞ்சலமாக இருக்கலாம். சில பேர் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உடம்பு வந்து ஆரோக்கியமற்ற ஒரு சூழல் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கலாம். சில பேருக்கு எந்த நேரமும் எதையாவது நினச்சி பயந்துக்கிட்டே இருக்கலாம். இப்படி ஒரு பக்கம் இருக்கும். அடுத்தது ஜென்ரலாக வந்து பழங்கால நூல்கள், இப்போ இந்த லேட்டஸ்ட் நூல்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இதெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா சில விஷயங்களை சொல்லுவாங்க. தூய்மையாக இருக்கிறத வந்து பெரிய அளவுக்கு விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தூய்மையாக இருக்குங்கன்னா நம்ம அப்படி எடுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு ஒருத்தவங்க வந்து ஒரு நாள் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டாங்கன்னா அதில் வேர்வை படிஞ்சிருக்கும், மறுநாள் அதை போடாமல் வேறு ட்ரெஸ் போடணும்னு நினைப்பாங்க. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா அது ஒன்றும் பெரிய அளவுக்கு வேர்க்கலையே, இன்னொரு நாளைக்கு போட்டுக்கலாமே, சிக்கனமாக இல்லை அதுக்கு ஹைஜீனிக்காக எப்படி வேணாலும் முடிவெடுத்துங்க. இந்த மாதிரி சிந்தனைகள் அவங்களுக்கு இருக்கும். அடுத்தது இதே மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் இடமான விருச்சிக ராசிக்கும் உரிய கிரகம் தானே. அப்போ எட்டாம் அதிபதியாக இருந்து அது போய் ஆறாம் இடத்துல மறைந்தால் அது விபரீத ராஜயோகத்தை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு ரெண்டாவது கேள்வியை எழுப்பிக்கணும். இப்படியெல்லாம் பார்த்துட்டு தான் பலனை சொல்லணும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது இதே லக்னாதிபதி செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல போய் இருந்தால், பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது குருவோட வீடு. அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல போய் லக்னாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் இந்த இடத்துல மறைஞ்சிருச்சுன்னு இருக்கக்கூடாது. அவர்கள் பூர்வீகத்தை விட்டு வெளியேறுவார்கள். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துக்கு இப்போ நம்ம பழங்கால ஜோதிட நூல்களில் ஆறு எட்டு பன்னெண்டெல்லாம் வந்து ஒரு பகை வீடுன்னு எடுப்போம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நவீன நூல்களில் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவீன ஆராய்ச்சியாளர்கள்லாம், நான் சொல்கிறது நவீனம்னா இப்போ இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு சில விஷயங்கள்லாம் எடுக்கும்போது அதோட சுபத்தன்மைகளும் பாவத்தன்மைகளும் ரெண்டும் கலந்து தான் சொல்லணும் அப்படிங்கிற முடிவுக்கு வரும்போது, அப்போ ஒரு லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்காரா எட்டாம் இடத்துல இருக்காரா அப்படிங்கிறத பார்க்கும்போது பன்னெண்டாம் இடத்துல இருக்காரான்னு பார்க்கணும். ஆறில் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு மாதிரி மனசஞ்சலத்தை சொல்கிறோம். எட்டாம் இடத்துக்கு வரும்போது ஒன்று எட்டு அப்படின்னு ஒன்று வந்து எட்டோட சம்மந்தப்படும் போதே ஒரு அவமானப்படும், ஒரு டிஸ்டர்ப் பண்ணும், ஒரு விபத்துக்கள் ஏற்படும்.
நெருக்கடிகளை சந்திக்க நேரும். இதெல்லாம் பொதுவான விதிகளாக இருந்தால் கூட மேஷ லக்னத்துக்கே உரிய கிரகம் எட்டாம் இடத்துக்கும் உரிய கிரகங்கிறனால அந்த அளவுக்கு அது பாதிப்பை கொடுக்குமா அப்படின்னு சில விஷயங்களை யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரே கிரகம் ஒரு சுப பாவத்துக்கும் ஒரு அசுப பாவத்துக்கும் ரெப்ரசன்ட் ஆதிபத்தியம் வகித்தால் இதில் வந்து லக்னாதிபதியாக இருக்கிற பட்சத்தில் அந்த அசுப ஆதிபத்தியத்தை பெரிய அளவுக்கு எடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பழங்கால மூல நூல்கள்லாம் சொல்லுது. அதுக்கப்புறம் அதுக்கு விளக்க உரை எழுதினவர்களும் சில இடங்களில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதியே எட்டாம் அதிபதியாக வந்துடும். ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக வந்துடும். இப்படியெல்லாம் பார்த்துட்டே வரோம் இல்லையா? அதே போல் ஒன்று ஒன்றுத்துக்கும் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கும்ப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியே பன்னிரெண்டாம் அதிபதியாக வந்துடும். இப்படி தான் வந்து ஒன்று ஒன்றா நிறைய மாறிக்கிட்டு வரும். அப்போ ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல என்ன பார்க்கணுன்னா ஆறாம் இடத்துக்குரிய கிரகம் சூரியனா அல்லது சந்திரனாங்கிறத முதல்ல பார்க்கணும். சூரியனாக இருந்தாலும் சந்திரனாக இருந்தாலும் இன்னொரு ராசி வீடு கிடையாதுங்கிறதுனால அது என்ன வேலையை பார்க்கணுமோ அதுக்கான வேலையை முழுமையாக பார்க்கும். இதே மற்ற கிரகங்களாக இருக்கிற பட்சத்தில் இப்போ வந்து பார்க்கும்போது செவ்வாயாக இருந்தாலோ புதனாக இருந்தாலோ குருவாக இருந்தாலோ சுக்கிரனாக இருந்தாலோ சனியாக இருந்தாலோ இப்படி எதுவாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த கிரகங்கள் இன்னொரு வீட்டுக்குரிய கிரகம் இருக்குல்ல, அந்த வேலையை வந்து அது செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ விருச்சிக லக்கணத்துக்கு புதன் திசை நடக்கிறதாவே வச்சுப்போம். அப்போ புதன்கிறது பார்த்திங்கன்னா லக்னத்துலேருந்து பார்க்கும்போது அது எட்டாம் இடத்துக்குரிய கிரகம் மேலோட்டமாக பார்க்கும்போது. ஏன்னா மிதுனம் வந்து எட்டாம் வீடு, கன்னின்னு பார்க்கும்போது பதினோராம் வீடு. இப்போ விருச்சிக லக்னத்துக்கு புதன் திசை நடக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இதை எட்டாம் அதிபதி திசையாக பார்க்குறதா இல்லை பதினோராம் அதிபதி திசையாக பார்க்குறதாங்கன்னு ஒரு குழப்பம் வரும் இல்லையா? அப்போ தான் எடுக்க சொல்கிறாங்க ஒரு ஒரு கிரகத்துக்கும் மூல திரிகோணம் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணமாக பார்க்கும்போது சனி வந்து மகர ராசிக்கும் உரிய கிரகம், கும்பராசிக்கும் உரிய கிரகமாக இருந்தால் கூட அதோட மூல திரிகோணம் தான் இந்த இடத்த விட அதுக்கு பவர் அதிகம் அப்படின்னு பார்க்கும்போது கும்பத்துக்கு தான் முழுமையான பலன், மகரத்துக்கு கொஞ்சம் சற்று பலன் குறைவு, அதாவது இந்த சனியோட முழு தாக்கம் குறைவு. அதே மாதிரி மிதுனமும் பார்த்திங்கன்னா புதனுடைய வீடு தான், கன்னியும் புதனுடைய வீடு தான். அப்படி பார்க்கும்போது மிதுனத்தை விட கன்னிக்கு தான் வந்து பவர் அதிகம். எட்டாம் இடத்தை குறிக்கக்கூடிய விருச்சிக லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் தான் பதினோராம் அதிபதியாக வருது. இப்போ இப்படி பார்க்கும்போது ஸோ எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய புதன் வந்து எட்டுக்குரிய வேலையை அது செய்யும், செய்யாமலாம் இருக்காது. அப்போ எட்டுக்குரிய நெருக்கடியை கொடுக்கும், விபத்தை கொடுக்கும், அவமானத்தை கொடுக்கும், கிரைசிஸை கொடுக்கும். இருந்தாலும் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலையும் கிடைக்கும், லாபமும் கிடைக்கும். அப்போ ஒரு நெருக்கடியை சந்தித்த பிறகு அடுத்து ஒரு வெற்றியை சந்திப்போம், ஒரு தோல்வியை சந்தித்த பிறகு அடுத்தது ஒரு சாதனையை சந்திப்போம். இப்படி தான் ரெண்டு கிரகங்களுக்கு ஆதிபத்தியம் எடுக்கிறதா முதல்ல எடுக்கணுமே தவிர இது மேலோட்டமாக பார்த்துட்டு போனால் சரி வராது. இப்போ உதாரணத்துக்கு அதே போல் பார்ப்போம். ஒரு லக்னத்துக்கு வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரலக்கணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது லக்னாதிபதி வந்து ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி இடங்களில் மறையிறது அவ்வளோ பெரிய சிறப்பாக சொல்ல முடியாது. அதே ஸ்திர லக்கணம்னு பார்க்கும்போதும் அப்படி நம்ம பெருசாக எடுக்க முடியாது. அதே சமயத்தில் உபய லக்கணமாக இருந்தால் உதாரணத்துக்கு இப்படி எடுத்துக்கோங்க, மிதுன லக்கணமோ கன்னி லக்கணமோ தனுசு லக்கணமோ மீன லக்கணமோ இருக்குதுன்னு பார்க்கும்போது இந்த கிரகங்கள், ஏன்னா இது வந்து கேந்திரங்களில் இருந்தால் தான் மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்கும். இப்போ உபய லக்கணங்களுக்கு புதனோ குருவோ கேந்திரங்களில் இருந்தால் அது ஒரு கடுமையான பாதிப்பை கொடுக்கும். நான்கு கேந்திரங்களுக்கும் சேர்த்து சின்ன சின்ன பாதிப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாரும் இயல்பான விதி. இதை யாருமே வந்து பார்த்திங்கன்னா சீரியஸாக பேசுகிறது இல்லை. இதை பேசினோம்னா இதை வச்சுக்கிட்டு எப்படிடா நம்ம வர்றவங்கள்ட்ட கட்டிங் போடலான்னு பல பேர் ஆரம்பிச்சிடுவாங்கிறனாலே நம்ம சில விஷயங்களை அடக்கி சொல்லிகிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி லக்னங்களுக்கு லக்னாதிபதி ஓரளவு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவதால் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் முழுமையான பலனையும் கொடுத்துருமானா அதுவும் கொடுக்காது. உபய லக்கணங்களுக்கு புதனோ குருவோ ஆட்சியாக இருக்கிறத விட எட்டில் மறையிறது பெரிய அளவுக்கு நெருக்கடிகள்லேருந்து வெளியில் வரலாம் அப்படி தான் சொல்ல முடியுமே தவிர not bad, இது வந்து குட் அப்படின்னு சொல்ல முடியாது, not bad அப்படின்னு தான் எடுக்க முடியும். ஸோ இந்த அடிப்படைகளில் தான் நம்ம தொடர்ந்து வந்து சரம் ஸ்திரம் உபயம் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு சொல்லணும். ஸோ லக்னாதிபதிங்கிறது ஆறாம் இடத்தில் இருந்தால் என்ன மாதிரி பலனை கொடுக்கும்னா அது வந்து எப்படி இருந்தாலும் அது ஓரளவு மைனஸ் தான் எடுத்துக்கணும். உபய லக்னங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, not bad அப்படின்னு சொல்கிறோம். இதை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்காது. அடுத்து பார்க்கும்போது லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தால், லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தாலும் அதுவும் மிகப்பெரிய சிறப்பு கிடையாது. ஏன்னா ஆறு எட்டு பன்னெண்டு மறைவிடம் தான் சொல்லப்படுகிறது. அப்படி மறைவிடத்தில் போய் உட்காரும்போது எதையுமே நீங்கள் எளிமையாக அட்டன் பண்ண முடியாது இல்லையா? ஒரு நெருக்கடி, கடுமையான நெருக்கடியை சந்தித்தாதான் அதுக்கப்புறம் லேசான ஒரு விஷயத்தை வந்து உங்களால் எட்டி பிடிக்க முடியும். அதனால் லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பதும் அவ்வளோ பெரிய சிறப்பு அல்ல. அதுக்குன்னு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் இவ்வளோதான் எடுத்துக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. போராட்டத்துக்கு அப்புறம் வெற்றி அவ்வளோதான். எப்படி இருந்தாலும் நம்ம போராடித்தானே ஆகணும். அடுத்தது இதுவே பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் இது வந்து பார்த்திங்கன்னா தூர தேசங்களுக்கு செல்பவர்கள், பூர்வீகத்தை விட்டு வெளியேறி செல்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும். பிறந்த இடத்துல இருக்கணும், நான் இருந்த இடத்த விட்டு சொந்த ஊரை விட்டு நவர மாட்டேன் அப்படின்னா அது வந்து டெவலப் ஆக முடியாது. இதுதான் லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் ஒரு நல்ல விஷயம்னு எடுக்கலாம். இதுவே பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துலேயே லக்னாதிபதி இருக்குன்னு வச்சுப்போம். ஒன்பதாம் இடத்துல லக்னாதிபதிங்கிறது ரொம்ப சிறப்பு தான். ஆனால் இது வந்து ஸ்திர லக்னங்கள் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக வருது இல்லை, அங்கே போய் லக்னாதிபதி உட்காந்து அவ்வளோ சிறப்பாக எதிர்பார்க்க முடியாது. என்ன தான் உச்சம் பெற்றிருந்தால் கூட அவ்வளோ சிறப்பாக எதிர்பார்க்க முடியாது. அதனால் மேலோட்டமாகவே ஆறு எட்டு பன்னெண்டில் லக்னாதிபதி மறைஞ்சா என்ன அப்படின்னு பார்க்காம லக்னம் என்ன சரளமாக ஸ்திரமாக உபயமான்னு பார்க்காம ஜோதிடத்தில் எந்த பலனை சொன்னாலும் தவறாகத்தான் வரும். உதாரணத்துக்கு இப்போ இந்த நீலகிரி அந்த மாதிரி மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா பனி பிரதேசமாக இருக்கும். அவங்க போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக போனோன்னா உடல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். அவங்கள கொண்டாந்து வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய ஊர்களில் கொட்டிங்கன்னா அவங்களால இருக்க முடியாது. அதனால் இப்போ வெயிலில் தான் நல்லது தானே, குளிர்னா நல்லது தானே அப்படிலாம் பார்க்க முடியாது. ஒரு ஒரு ஜாதகமும் ஒரு தனித்த ஜாதகம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். ஒரு ஒரு ஆன்மாவும் தனித்த ஆன்மா. அதில் ஆறு எட்டு பன்னெண்டு சில பேருக்கு ஃபேவராக இருக்கும், நிறைய பேருக்கு ஃபேவராக இருக்காது. இதை தெரிந்து கொள்வது தான். அதனால தான் நம்ம விழிப்புணர்வுன்னு சொல்கிறோமே தவிர இதில் வந்து வேறு எந்த ஆதாயமும் கிடையாது. எது தெரிஞ்சாலும் பொதுமக்கள் தன்னால் சரி பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்கள வந்து வேறு யாரும் ஏமாற்ற முடியாதுங்கிறது தான் இந்த மாதிரியான பலன்களை சொல்லிகிட்டு இருக்கோம். என்ன நேயர்களே, இது இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.